ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் எந்த ஒரு விஷயமும் வந்து கரெக்டாக இருக்குதோ இல்லையோ நம்ம தான் பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர, நீ வந்து அந்த விஷயத்துலலாம் என்னால் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்களாம் வந்து அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் பேசிகிட்டு இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் எல்லா விஷயத்துலையும் என்னால் வந்து சரியாக வந்து இருக்குதா என்னன்ட்டு பார்த்துக்கிறேன், உனக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது, எல்லாமே வந்து நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து காரணம் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, எந்த ஒரு விஷயத்துலையுமே நமக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறதுக்கு நம்ம தான் ஒரு ஐடியாவை வந்து இது பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு சரியில்லை அப்படின்ட்டு நம்ம எதையும் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுமா, நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த வேலையில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இன்னொன்று வந்து அவங்கள நம்ம வந்து புரிஞ்சு வச்சுருக்கோமா என்னங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த நிலமைய பொறுத்தளவில் ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து உளறி கொட்டிடக்கூடாது. ஏன்னா அவங்க வேறு ஏதாவது ஒரு மோட்டிவில் கூட நம்மக்கிட்ட வந்து பேசலாம், என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, இல்லை என்ன மனநிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக கூட வந்து பேசுவாங்க பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருப்போம், அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத செய்யாத, எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம், உனக்கு இதுக்கு மேலே வந்து சொல்லி ஒன்றும் புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, எதாக இருந்தாலும் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம், வேறு வழி இல்லை, எந்த விதத்துலேயுமே யாரையுமே நம்ம வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து சரியாகவும் இருப்பாங்க, ஒரு சில விஷயத்தில் சரியாக இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இது பண்ணிட முடியாது. போக போக நம்மளுக்கு எதனால் எந்த விஷயத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனமாக வந்து பார்த்துக்கணும், செய்யணும், பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் எதுவும் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது, பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, உனக்கு எல்லா விஷயத்துலையும் அந்த விஷயத்த வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமுங்கிறது வரணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கான டைமுங்கிறது நமக்கு வரணும், அப்படி வந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இதுக்கு அடுத்தது நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பேசுகிறதுக்கு எதுவும் வழி இல்லை அப்படின்னோடனே, இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், பண்ண வேண்டாம், நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம், பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு எங்களால் வந்து செய்ய முடிகிற விஷயங்களை நாங்கள் செஞ்சிட்றோம்ப்பா அப்படின்னோடனே, ஆமாம்மா அதை தான் நானும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் வந்து செஞ்சுருங்க, பண்ணிடுங்க, அப்போ தான் வந்து எல்லாம் நல்லதே நடக்கும். இதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. ஆமாம், அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம ஒரு சில இதை வந்து கொஞ்சம் நம்பிக்கையாக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்களா என்ன ஏதுங்கிறன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான்.